பேரின்பமும் கலந்து தரட்டும் என்று வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் KPY Raj.
அந்த இலையை பிடிச்சிருந்தேன்.
கேப் வருது.
உங்கள்கிட்ட தான் வண்டி இருக்கு, நீங்களே ட்ரைவ் பண்ணிட்டு வந்துருக்கலாம்ல.
இல்ல.
டைம் ஆச்சு, இன்னொன்று போகணும்.
அப்படியா? பேசுங்க பேசுங்க.
Look down, look down. கையை கீழே. ஆ.
கேப் வந்துச்சு.
ஓகே.
Hi, so இப்போ வந்து ஆடியோ லான்ச்க்கு வந்திருக்கேன் சொட்ட சொட்ட நனையுதுங்கிற மூவிக்கு. ஸோ ஒரு புது கான்செப்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க. ஹோப்ஃபுல்லி உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். முக்கியமாக நீங்கள் கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பார்க்கணும். ஆகஸ்ட் 22 வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. நல்லா பண்ணியிருக்கேன்னு என்னோட டேரக்டர் விஷ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
எனக்கு பேர் இப்படிதான் இருப்பாங்கன்னு டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணும்போது எப்படி இது பண்ணீங்க?
பேடா அவங்க சொன்னது வந்து நிறைய பேர் பார்த்தாங்க.
அந்த பேர் ஸ்பாட்ல இப்படிதான் இருப்பாங்க.
பட் எந்த ரோலுக்கு நீங்க தான் வேணும்னு சொல்லி ஹரிபரியா பார்த்து ஓகே பண்ணாங்க. ஸோ
ஓகே, நீங்க ஒத்துக்கிட்டீங்களா? அந்த மாதிரி ரெண்டு வேரியேஷன், ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க, இந்த ஜானருக்கு வந்து நான் தான் பண்றேன் அப்படின்றப்போ எப்படி ஒத்துக்கிட்டீங்க?
யா, ஆக்சுவலி நான் ஹோல் மூவியோட கான்செப்ட் நான் கேட்டேன். என்னோட கேரக்டர் கொஞ்சம் ஒரு ஸ்டெடியா யோசிக்கிற இந்த காலத்து மைண்ட் செட்ல இந்த இந்த ஜென்ரேஷன் பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து எப்படி இருக்காங்கன்னா, ஜஸ்ட் லைக் that அப்படிங்கிற மாதிரி இல்லாம ரொம்ப பொறுப்பா இந்த கிராமத்து பொண்ணுங்க மாதிரி இருக்கிற கான்செப்ட் தான் என்னோட கேரக்டர். ஸோ அது நான் கிடையாது. ஆக்சுவலி நான் வந்து ஒரு சுட்டித்தனமாக தான் இருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது என்னோட கேரக்டர் இல்லாதனால கொஞ்சம் எடுத்து பண்றப்போ சேலஞ்சிங்காகவும் இருந்தது. I like the character actually.
அந்த சாங் வந்து நல்லா இருந்துச்சு. அந்த சாங் யார் பண்ணிருக்காங்க? கோரியோகிராஃபர்
Choreographer.
Song பண்ணிருக்காங்க.
So song வந்து எனக்கு வந்து ஒரு சாங் இருக்கு, மெலோடி சாங். ஸோ என்னோட ஃபேவரட்னே சொல்லலாம். அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா வந்து பார்க்கலாம்.
ஷூட்டிங் வந்து சொன்னாங்க ரொம்ப கம்மியான நாளில் பண்ணாங்க.
ஆமா
அது விட்டுட்டு வரும்போது ஃபீல் பண்ணீங்க, ஐயோ இவ்வளோ ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்க, நமக்கு ஜாலியாக.
ஆமா, ரொம்ப கண்டிப்பா 18 டேஸ்ல முடிச்சிருக்காங்க. எனக்கு 10 டேஸ்க்குள்ளதான் இருந்தது. ஸோ எப்படி சொல்றது, ஸ்பாட்டே வந்து ரொம்ப ஜாலியா ஃபன்னியா தான் இருந்தாங்க. ஸோ அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு எனக்கு. நான் அப்போ டேரக்டர் கிட்ட கூட சொல்லியிருந்தேன், லைக் இன்னும் இவ்வளோ சீக்கிரம் முடிச்சிட்டீங்க அப்படின்னு. பிளான் பண்ணி இவ்வளோ சீக்கிரத்துல இவ்வளோ தான் எடுக்கணும்னு சொல்லி கரெக்டாக எடுத்து முடிச்சிருக்காங்க. ஸோ கம்மி பட்ஜெட் படம் மாதிரி தெரியாது. கான்செப்ட் நல்ல கான்செப்ட். ஸோ நல்லா I love that movie.
அதுக்கு இல்லாமல் உங்களுக்கு அன்னைக்கு வந்து டப்பிங் அப்படின்னு பண்ணும்போது சின்ன ஸ்க்ரீன் தான் பார்த்துருக்கேன். இப்போ அதோட ஒர்க் பண்ணதோட பட்ட கஷ்டத்தோட எஃபெக்ட் வந்து இன்னைக்கு பார்த்தீங்க, அது எவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு பார்க்கும்போது பிக் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது?
ரொம்ப ரொம்ப, ஏன்னா இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன் இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ வந்து எனக்கு லைட்டாக எமோஷ்னலாக இருந்தது. But still I am very proud of it actually. எல்லாத்துக்குமே வந்து நவீத் தான் காரணம். அவங்க தான் வந்து என்னோட கேஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த மூவிக்கு.
இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அம்மா அப்பா அவங்களுக்குலாம் சொல்லிட்டு இருக்க இந்த படம் அவங்க என்ன சொன்னாங்க பார்த்து?
So I'm very thankful to him. எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே இது என்ன புதுசா இருக்கு, பால்டு கான்செப்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்தாங்க. பட் கான்செப்ட் ரொம்ப ஃபன்னியா நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ
ஓகே, இன்னைக்கு தமிழ் பேசுகிற பெண்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க. எல்லாரும் அந்த இதில் நீங்கள் நல்லா தமிழ் பேசுங்க.
ஆமாம்,
அடுத்தடுத்து படங்கள் வந்து இந்த மாதிரி இது பண்ணுறது.
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்தடுத்த படம் நான் பார்த்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் பேசிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒரு பெரிய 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 ப்ராஜெக்ட்ஸ்ல உங்களோட மீட் பண்றேன்.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், சொல்லுங்க.
படம் வந்து ஆகஸ்ட் 22 ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பா நீங்க தியேட்டர்ல வந்து பார்க்கணும். Thank you.
நன்றியும். Thank you so much. Take care. Bye bye.
Video ஓகேனா?
Thank you. நன்றி.
ரோபோனா
கொஞ்சம் இடம் கொஞ்சம் வாய்ப்பு போயிடுங்க, லைட்டாக தள்ளுங்க அப்படியே.
Back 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 back.
கொஞ்சம் வாய்ப்பு போங்க.
இந்த ஓகே.
Sir, centre centre. கொஞ்சம் பின்னாடி sir sir ma'am ma'am look ma'am. கொஞ்சம் back. Ma'am sir centre ma'am centre ma'am centre. Karthi எடுத்துட்டியா கார்த்தி? மேம் ஓகேவா? வீடியோ சார் சென்டர் சார் ஓகேவா? வீடியோ ஓகேவா? போலாமாண்ணா? போலாம். இப்படி இப்படி வந்து.